நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது குபேரன் லக்ஷ்மி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது. ஏன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு குபேரருக்கு உகந்த நாள். அன்னைக்கு தான் வந்து நம்ம குபேர தீபம் வந்து ஏற்றணும். அந்த மாதிரி ஏற்றும் போது நமக்கு வந்து ஒரு நற்பலன்கள் வந்து கிடைக்கும். வறுமை நீங்கும், ஐஸ்வர்யங்கள் வரும் வீட்டுக்கு. ரொம்ப காசே இல்லை, கஷ்டமாக இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து குபேர தீபம் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஏற்றணும். குபேரன் வந்து நம்ம திசைக்குரிய கடவுள். அவர் வந்து குபேரன் மகாலட்சுமி கிட்ட அருள் பெற்று செல்வங்கள் எல்லாம் வந்து சேர்த்து வச்சவர். அதனால வந்து நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு, அதுவும் பார்த்தோம்னா ஈவினிங் டைம்ல எட்டு டு ஒம்பது அந்த டைம்ல ஏற்றுனோம்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ குபேர தீபம் வந்து நம்ம வந்து வடக்கு திசை நோக்கி தான் ஏற்றணும். குபேரன் படமும் வந்து நம்ம வடக்கு திசை நோக்கி தான் வைக்கணும். அதாவது குபேர தீபம் வந்து அதுவும் பச்சை திரியில நம்ம வந்து நல்லெண்ணெய் போட்டு நம்ம ஏற்றலாம். அப்படி ஏற்றும் போது நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நம் இப்போ ஒரு சிலர் வந்து நாற்பத்தெட்டு நாள் குபேரலட்சுமி விரதம் இருக்கணும், குபேர பூஜை என்னால் பண்ண முடியல அந்த மாதிரி நினச்சி வருத்தப்படுறவங்கெல்லாம் நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றலாம். கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். ஏற்றிக்கிட்டு வரும்போது இந்த இந்த தீபத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றி பயன்பெறுங்க. அனைவருக்கும் நன்றி. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friend.